ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்மளுடைய வாழ்க்கையில் வறுமை தரித்திரம் வராமல் இருக்கிறதுக்கும் செல்வம் சேர்றதுக்கும் என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம வீட்டில் வாசல் படி, ஆட்டுக்கால், அம்மி, உரல் இதிலெல்லாம் நம்ம உட்காரக்கூடாது. ஒரு சிலருக்கு தரையில் உட்காந்து பழக்கமே கிடையாது. எப்போவுமே சேரில் சோஃபாவில் அப்படி தான் உட்காருவாங்க. இந்த மாதிரி சேரு சோஃபா இல்லாத பட்சத்தில் வீட்டில் இருக்கிற வாசப்படியிலையோ அம்மி, உரல் இதிலெல்லாம் உட்காரக்கூடாது. ஏன்னா இந்த அம்மி, ஆட்டுக்கால் இதெல்லாமே கொஞ்சம் ஸ்டூல் மாதிரி மேடை மாதிரி அமைஞ்சிருக்கும். அதனால் அதில் உட்காந்து பேசும்பொழுதோ ஏதாவது வேலை செய்யும்பொழுதோ செய்வாங்க. இந்த மாதிரி உட்காரவே கூடாது. இப்படி உட்கார்ந்தா நம்ம வீட்டுக்கு தரித்திரம் கண்டிப்பாக வரும். ஒருத்தருக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா வாசப்படியில் நின்றுட்டு பணம் கொடுக்கக்கூடாது. வாசலுக்கு வெளியில் போயிட்டு தான் பணம் கொடுக்கணும். அதே மாதிரி பணத்தை கொடுக்குறவரும் பணத்தை வாங்குறவரும் வாசல் படிக்கு உள்ளே இருந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா வாசப்படிக்கு வெளியில் இருந்து கொடுக்கணும். வாங்குறவரும் வாசப்படிக்கு வெளியில இருந்து வாங்கிக்கணும். ஒருத்தர் வாசப்படிக்கு உள்ளேயும் இன்னொருத்தர் வாசல் படிக்கு வெளியவும் இருந்து பணத்தை வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. அப்படி வாங்கினால் நம்ம வீட்டுக்கு தரித்திரம் வந்து சேரும், பண கஷ்டம் வரும். ஏன்னா நம்மளுடைய வாசற்படி மகாலட்சுமிக்கு சொந்தம். அதனால் வாசல் படியில் நின்றுக்கிட்டு எதையும் செய்யக்கூடாது. வாசல் படியில் உட்காரவும் கூடாது. நிறைய வீடுங்களில் இப்போல்லாம் வெற்றிலை கொடிகள் இருக்கும். செல்வம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெற்றிலை கொடிகள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா வீடுகளையுமே. வெற்றிலை கொடியில் இருக்கிற வீடுங்களில் அந்த வெற்றிலையை வந்து வாட விடாமல் பார்த்துக்கணும். தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளுடைய வீட்டில் செல்வம் சேரும். அதே மாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக வெற்றிலையை வந்து வாங்கிட்டு வரோம். அதை பயன்படுத்தாமல் அப்படியே வாட விட்டுடுவோம். வாடிட்டு காஞ்சிட்டு அதுக்கப்புறம் அதை தூக்கி போடுவோம். அந்த மாதிரி வாட விடாமல் பார்த்துக்கணும். தேவைக்கான அளவுக்கு வாங்கியும் வச்சுக்கணும், வேஸ்ட்டு பண்ணாமல் பார்த்துக்கணும். அதே மாதிரி வெற்றிலை வாங்கிட்டு வரோம்ல, அந்த வெற்றிலை வந்து தரையில் வைக்கக்கூடாது. ஏதாவது ஒரு பேப்பர் மேலேயோ இல்லை ஒரு பொருள் மேலேயோ தான் நம்ம அதை வைக்கணும். நம்ம சமைக்கிறதுக்கு உப்பு பயன்படுத்துவோம்ல, இந்த சமைக்கிற உப்பை யூஸ் பண்ணிவிட்டு கீழே கொட்டுறது, அந்த உப்பை அப்படியே கால் மிதிச்சுட்டு போகிறது. அதே மாதிரி நம்ம சமையல் செய்யும் பொழுது ஸ்பூன் இருந்தால் கூட கையில் அள்ளி போடுற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்போ தான் எங்களுக்கு அளவு கரெக்டாக தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி கையில் உப்பை அள்ளி போடக்கூடாது. அப்படி நம்ம உப்பு அள்ளி போட்டோம்னா அது வந்து மாமிசத்துக்கு சமம். அதனால் ஒரு ஸ்பூனில் தான் நம்ம எடுத்து போடணும். அதுக்கேற்ற மாதிரி அளவு நம்ம கரெக்டாக வச்சுக்கிறது நல்லது. நம்ம வீட்டில் அரிசி கூட மகாலட்சுமி வாசம் செய்கிற இடம் அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசியை பயன்படுத்தும் பொழுது கூட நம்ம வந்து ஊற வச்சுட்டு நம்ம அலசுவோம் இல்லையா? அலசும் பொழுது பாதி அரிசி அந்த சிங்க்லேயே போகும், தண்ணியோடு அந்த அரிசி வெளியில் வந்துடும். அந்த மாதிரி இல்லாமல் அரிசியை வந்து நம்ம தண்ணி மட்டும் போகிற மாதிரி பார்த்துக்கணும். அரிசி எடுக்கிற பக்கெட்டோ இல்லை மூட்டையோ இருக்கும்ல, அதில் கூட நம்ம அரிசி எடுக்கும் பொழுது சிந்தாமல் அரிசி எடுத்து நம்ம பயன்படுத்தணும். இந்த மாதிரி சிந்திட்டு சிங்கில் பாதி கொட்டிட்டு இந்த மாதிரி நம்ம சமைச்சோன்னா, நம்ம பயன்படுத்தோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு தரித்திரம் வந்து சேரும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகாது. நிறைய வீடுகளில் பார்க்கும்பொழுது அங்கங்கே குப்பையாக இருக்கும், அதை பெருக்கவே மாட்டாங்க. காலையில் ஒரு வாட்டி பெருக்குனா மறுபடியும் சாயங்காலம் பெருக்குவாங்க. நடுவில் எங்கேயாவது குப்பை இருந்தால் அதை எடுத்து போடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காது. இந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் கூட மகாலட்சுமி தங்க மாட்டா. ஏன்னா குப்பை இருக்கிற இடம் மகாலட்சுமிக்கு பிடிக்காது. ஒரு சில வீடுங்களில் பார்த்தோன்னா பெருக்கிட்டு ஒரு மூலையில் குப்பையை ஒதுக்கி வைப்பாங்க. இந்த மாதிரியும் ஒதுக்கி வைக்கக்கூடாது, மூலைகளில் ஒதுக்கி வைக்கவே கூடாது. உடனே அதை வந்து அப்புறப்படுத்திடணும். ஒரு சிலர் நைட்டில் வீடு பெருக்குவாங்கள்ல, தரையில் படுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பூச்சி எதுவும் இருக்கக்கூடாது, எறும்பு எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நைட்டில் வீடு பெருக்கும். அப்படி வீடு பெருக்கும் பொழுது அந்த பெருக்கிட்டு அந்த குப்பையை வெளியில் கொட்டக்கூடாது. வீட்டில் எங்கேயாவது அதை வாரி வச்சிடலாம். அதுக்கப்புறமா காலையில் எழுந்து கொட்டலாம். இந்த மாதிரி நைட்டில் குப்பையை வந்து வெளியில் கொட்டும் பொழுதும் நமக்கு செல்வம் சேராது. அதே மாதிரி வீட்டில் தூசி ஒட்டடை சேர விடாமல் பார்த்துக்கணும். சுத்தமாக நம்மளோட வீட்டை நம்ம வச்சுக்கிட்டால் எப்போவுமே மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்வாள். அதே மாதிரி நமக்கு வந்து பரிமாறும் பொழுது, சமைச்சு முடிச்சிடுறோம், பரிமாறும் பொழுது சாப்பாடு, உப்பு, நெய் இது எல்லாமே வந்து கையில் எடுத்து பரிமாறக்கூடாது. இன்றைய காலகட்டத்தில் கூட ஒரு சிலர் சாதத்தை கையில் அள்ளி போடுற பழக்கம் இருக்குது. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அதுக்கான கரண்டிகளை தான் வந்து நம்ம யூஸ் பண்ணணும். கரண்டியால் மட்டும்தான் எடுத்து பரிமாறணும், கையால் வந்து பரிமாறக்கூடாது. இந்த மாதிரி பரிமாறினால் அன்னம், உப்பு, நெய் இது எல்லாமே மாமிசத்துக்கு சமமாக மாறும். ஒரு சில வீடுகளில் ரொம்ப நாள், நம்ம வீடுங்களில் கூட நம்ம ரொம்ப நாள் வந்து மூடியே வச்சுருந்தோம்னா ஒரு மாதிரி துர்நாற்றம் வரும். ஒரு சில வீடுகளில் எப்பவுமே துர்நாற்றம் வரும். இந்த மாதிரி வீட்டில் துர்நாற்றம் இருக்கிற வீட்டில் மகாலட்சுமி தங்க மாட்டா. அப்படி வீசினால் பண வரவு குறைஞ்சிக்கிட்டே போயிடும், பணம் தங்காது. நம்ம செல்வ செழிப்போடு வாழணும், ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னா நம்ம வீட்டில் துணிகள் அங்கங்கே கிடக்கும். அதை வந்து எடுத்து மடித்து வைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்காது. இந்த மாதிரி அங்கங்கே இருந்தது அப்படின்னாலும் மகாலட்சுமி தங்க மாட்டா. அதே மாதிரி ஆடைகள், உடுத்தின ஆடைகள் தனியாகவும், புதுசாக இருக்கிற ஆடைகள், துவைத்த ஆடைகள் தனியாகவும் நம்ம எடுத்து வச்சுக்கிறது நல்லது. நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதுமே எப்போவுமே ஒரு குட் ஸ்மெல் வரணும். அப்படி இருந்தால் தான் செல்வம் சேரும். எங்கேயோ போக வேண்டிய மகாலட்சுமி கூட நம்ம வீட்டுக்கு வந்து சேருவாள். எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும். அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறைஞ்சிரும். சில நேரங்களில் எதிர்பார்க்காத நிறைய செலவுகள் வரும். இது ஏன் வருது அப்படின்றது தெரியாது. திடீர்னு எமர்ஜென்சியான ஒரு செலவு வரும், ஹாஸ்பிட்டலுக்கோ இல்லை ஃபங்க்ஷனுக்கோ இந்த மாதிரி தேவைகள் வரும். இந்த மாதிரி தேவையில்லாத செலவுகள் எல்லாமே குறைஞ்சிரும். இந்த எல்லா வழிகளையும் நம்ம பின்பற்றுறதுனால வீட்டையும் நம்மளையும் நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். சேமிக்கிற பணத்தை சிக்கனமாக செலவு பண்ணணும். வாழ்க்கையில் உழைப்பை நம்பணும். உழைப்பை நம்பினவங்க என்றைக்கும் கெட்டு போக மாட்டாங்க. உழைப்பு தான் நமக்கு பிரதானம். உழைப்போம், வாழ்க்கையில் ஜெயிப்போம்.